இமாம் இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொஹரம் மாதத்தை அல்லாவின் மாதம் என்று வர்ணித்திருக்கிறாங்க. மொஹரம் மாதம் அல்லாவின் மாதம் என்று அவனுடன் இணைத்து சொல்லப்பட்டிருப்பது மொஹரம் மாதத்தின் சிறப்பையும் மகத்துவத்தையும் நமக்கு தெரிவிக்குது. நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய படைப்பினங்களில் சிறப்புக்குரியதை தவிர வேறு எதையும் தன்னோடு இணைத்து சேர்க்க மாட்டான். உதாரணமாக முஹம்மத், இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப் என சில நபிமார்களின் பெயர்களை குறிப்பிட்டு தன்னுடைய அடியார்கள் என தன்னோடு இணைத்து சொல்லியிருக்கிறான். லத்தாயிஃபுல் மஆரிஃப்.